ஐயா, எதனா வெடி இருந்தா தர்மம் பண்ணுங்க ஐயா. என் குழந்தைங்கெல்லாம் வெடி வெடிக்கும் ஐயா. இந்தாப்பா அந்த வெடி வச்சுக்கப்பா. ரொம்ப நன்றிங்க ஐயா. அம்மா, எதனா வெடி இருந்தா தர்மம் பண்ணும்மா.
இந்தாப்பா புடிப்பா.
ரொம்ப நன்றிங்கம்மா. ஐயா ஐயா, வெடி இருந்தா தர்மம் பண்ணுங்க ஐயா. என்னடா ஒரு குழந்தைக்கு வெடிலாம் பிச்சை கேட்குறாரா, பாவமா இருக்குடா.
நம்மளும் ஏதாச்சும் வெடி இருந்தா எடுத்துட்டு வந்து கொடுக்கும்டா.
சரி வாடா மச்சான், எடுத்து கொடுக்கலாம்.
A few minutes later.
வாங்க வாங்க, நம்மள்ட்டெல்லாம் வெடி குறைஞ்ச விலையில கிடைக்கும். போனா வராது, பொழுது போனா கிடைக்காது.
மச்சான் பாத்தியாடா கடை போட்டிருக்காரு.
நம்ம பாவம்னு வெடி கொடுத்தா உட்காந்து கடை போட்டுருக்காரா அந்த ஆளு, பாத்தியா?
நம்மளை ஏமாத்திட்டாரு மச்சான்.
இருடா, நானும் கடை போடுறேன்டா.
என்ன மச்சான், நீயும் பிச்சை எடுக்க போறியா?
இல்ல மச்சான், வெடி ஆர்டர் பண்ண போறேன்டா.
அப்படின்னு நான் ஆர்டர் பண்ண கடை தான் ஆசம் கிராக்கர். இவங்கள்ட்ட 3000க்கு மேலே வாங்கினா 25 ஷாட்டும், 5000க்கு மேலே வாங்கினா 30 ஷாட்டும், 7000க்கு மேலே வாங்கினீங்கன்னா 25 + 30 ஷாட்டும் ஃப்ரீ. குழந்தைகளுக்குலாம் பிடிச்ச மாதிரி புதுசு புதுசாக வெடி வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் 80% டிஸ்கவுண்ட்ல கொடுத்துட்டு இருக்காங்க. என்னோட ப்ரொஃபைல கொடுத்துருக்க லிங்க் தொட்டு உள்ள போனீங்கன்னா நிறைய வெடி கலெக்ஷன் வரும். அதுல உங்களுக்கு பிடிச்ச வெடியை நீங்க ஆர்டர் பண்ணிட்டு சப்மிட் கொடுத்தீங்கன்னா ஆர்டர் ஆயிடும். அப்படி இல்லையா ஸ்க்ரீன் நம்பர் தெரியும், அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி நீங்க ஆர்டர் பண்ணிக்கலாம்.
வாங்க சார் வாங்க. அவனை மாரி நவுத்து போன வெடிலாம் நம்ம வெடிக்கிறது இல்ல. நம்ம கடை வெடிலாம் டொமேல் டொமேல்னு வெடிக்கும்.